ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். PGTRB SGT எக்ஸாமினுடைய வேக்கன்சி இன்க்ரீஸ், அதே மாதிரி யூஜிடிஆர்பியினுடைய நோட்டிஃபிகேஷன் குறித்து சில முக்கிய தகவல்கள், அது குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். பிஜிடிஆர்பியினுடைய நோட்டிஃபிகேஷனை விரைவாக அவசர அவசரமாக TRB வெளியிட்டு கொண்டு வெளியிட்டுள்ளது. ஸோ நடக்கக்கூடிய குளறுபடிகளை மறைப்பதற்காக இந்த மாதிரியான அவசர அவசரமான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படுதா அப்படின்ற கேள்வி ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு பக்கம் இருக்கிறது. அதே சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடியினுடைய வேக்கன்சி உயர்வு இருக்கணும், வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆசிரியர்கள் போராட்டிகிட்டு இருக்காங்க, மனு கொடுத்துட்டு இருக்காங்க, பல்வேறு விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. எஸ்ஜிடிக்கான பணி நியமனங்களை இன்னும் மேற்கொள்ளவில்லை அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்குது. அதே மாதிரி இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியினுடைய எக்ஸாமை நடத்தாமல் வழக்குகளை காரணம் காட்டி அரசு காலதாமதம் செய்கிறது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் ஆசிரியர்கள் மத்தியில் எழுந்திருக்கு, வலுத்திருக்கு. ஸோ அதனால் எத்தனை நாளைக்கு தான் வழக்குகளை காரணம் காட்டிகிட்டு இருக்க போகிறீங்க, UGTRB எக்ஸாமை நடத்துங்க அப்படிங்கிற மாதிரியும் ஆசிரியர்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. PGTRB எக்ஸாம் வந்துட்டதுனால டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு வாய்ப்பு இல்லை. மூன்று மாதங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா டிஆர்பிக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு டாஸ்க்கே இந்த யூஜி PGTRB எக்ஸாம் நடத்தணும், யூஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் விடணும், எஸ்ஜிடியோட வேக்கன்சி குறித்து எழுக்கக்கூடிய சர்ச்சைகளுக்கு சரி பண்ணிவிட்டு அதுக்கான போஸ்டிங்கை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது டெட்டுக்கான வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ ஆசிரியர்கள் தொடர்ந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நடக்கும் அப்படிங்கிறது, அரசோட முடிவு என்னங்கிறத பார்க்கலாம். இதை சொல்லிக்கிட்டு இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மேலும் TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.